அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை திருநாள், அதாவது தமிழ் புத்தாண்டு வரவேற்கும் முறை என்ன, பதினாறு செல்வங்கள் கிடைக்க கனி காணும் முறை என்ன, இந்த மாதிரி செய்யறதுனால என்ன பலன்கள், முக்கியமா இந்த நாளன்னைக்கு இந்த ரெண்டு பொருட்களை வாங்கணும் அப்படின்னா ஆண்டு முழுக்க சீரும் சிறப்புமா வாழ்றது உறுதி. அது என்ன அந்த ரெண்டு பொருட்கள், பெண்கள் இந்த நாளன்னைக்கு கட்டாயம் செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த நாளன்னைக்கு மறக்காம நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்றது செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்யும் முறை என்ன அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் மாசத்துல சித்திரை மாச பிறப்பு அப்படி இல்லைன்னா தமிழ் முதல் நாள தான் நம்ம தமிழ் புத்தாண்டா கொண்டாடிட்டு வரோம். சித்திரை மாசம் இறைவனுக்குரிய மாசமா கருதப்படுது. சித்திரை முதல் நாள் நம்ம செய்யற வழிபாட்டோட பலன்கள் அந்த ஆண்டு முழுக்க நமக்கு கிடைக்கும். முக்கியமா இந்த நாளன்னைக்கு பஞ்சாங்கம் படிப்பாங்க. அதாவது இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் அப்படி பார்ப்பாங்க. ஸோ நமக்கு நடக்க இருக்கிற நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி நம்ம தான் வந்து அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும். முக்கியமான விஷயம், ஐயோ நமக்கு நேரம் சரியில்லையே, ஏழ்ரை இருக்கே, இல்லை அது இருக்கே இது இருக்கேலாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு நம்ம டிப்ரெஸ் ஆகக்கூடாது. ஏழ்ரை இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் ஆஸ் யூஸ்வலா நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம், இருந்துட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் சரி நம்ம கடவுளை எந்த அளவுக்கு அணுகிறோமோ அந்த அளவுக்கு பிரச்சனை நம்ம கிட்ட இருந்து விலகும் அப்படின்றத மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. எப்பயுமே ரெகுலரா நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பிரச்சனை கண்டிப்பா வரும். பட் வர பிரச்சனையில இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதை எதிர்கொள்றதுக்கான ஒரு தைரியம் நமக்கு கண்டிப்பா கடவுள் கொடுப்பாரு. நவகிரகங்களோட தலைமை கிரகமா இருக்கிற சூரிய பகவானோட இயக்கத்தை வச்சுதான் தமிழ் மாதங்கள் அப்படின்றத கால்குலேட் பண்றாங்க. சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறது தான் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படி மேஷம் ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் தன்னுடைய ஒவ்வொரு சுற்று பயணத்தையும் நிறைவு செஞ்சு திரும்ப மேஷத்துல வந்து புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்குற அந்த நாளை தான் தமிழ் புத்தாண்டு நாளா நம்ம கொண்டாடுறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது சித்திரை ஒண்ணு அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வருது. வார நாட்கள்ல நடுவுல ஏதாவது ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்தா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம வெள்ளிக்கிழமையோ அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமையோ ஃபெஸ்டிவல் டே வந்துச்சு அப்படின்னா மூணு நாள் கண்டினியூஸா லீவ் கிடைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்றது திங்கட்கிழமை வருது. ஊருக்கு போறதா இருந்தாலும் சரி இல்லை வீட்ல இருந்து செலிப்ரேட் பண்றதா இருந்தாலும் சரி எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவ் கிடைக்கும். ஸோ கண்டினியூஸா வரும்பொழுது ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். கனிக்காணுதல், ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து முன்னாடி நாளே, அதாவது சண்டே ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்னைக்கே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். ஸோ ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம் அப்படின்னா ஏன் செய்யறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு செய்யும் பொழுது நம்மளும் இன்ட்ரெஸ்டா செய்வோம். பிளஸ் அதற்கான பலன்களும் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஸோ கனி காணுதல் அப்படின்றது நம்ம முக்கனிகளை அந்த கண்ணாடி வழியா பாக்குறது தான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த கண்ணாடி மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களையும் தமிழ் புத்தாண்டு நாள் அன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அது பன்மடங்கா பெருகும்.
ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த கனிக்காணுதல் அப்படின்றதே பண்றோம். ஃபர்ஸ்ட் கனிக்காணுதல் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் நம்ம முன்னாடி நாளே வீடெல்லாம் மாப் பண்றது, பூஜை அறையை க்ளீன் பண்றது, சாமி படங்களை தொடச்சி சந்தன குங்குமம் வைக்கிறது, ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருப்போம். நம்ம நிலவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டணும். டெய்லி நம்ம ஆஸ் யூஷுவலாக கோலம் போடுவோம். அந்த கோலம் போடுறதை விட விசேஷ நாட்கள் அன்னைக்காவது நம்ம மாக்கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ எல்லா நாளும் மாக்கோலம் போட்டு மெயின்டைன் பண்றது அப்படின்றது ஒரு சில பேர் பண்ணுவாங்க, பட் எல்லாருக்கும் அது பாசிபிள் கிடையாது. ஸோ எல்லா நாளும் பண்ண முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் விசேஷ நாட்கள்லையாவது நம்ம கட்டாயம் மாக்கோலம் அப்படின்றது போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ உருளியில அழகா பூ வைக்கிறது, வீடை டெக்கரேஷன் பண்றது, கெஸ்ட் இன்வைட் பண்றது, ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்றது, ஜாலியாக செலிப்ரேட் பண்றது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். காணுதல் முறை என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஒரு மணப்பலகை மேல மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை வந்து விரிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு மேல மகாலட்சுமி தாயாரோட போட்டோ வச்சுக்கணும். பக்கத்துல ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுக்கணும். ஸோ கண்ணாடி வந்து பெரிய கண்ணாடியா இருந்தா ஓகே, இன்கேஸ் பெருசு இல்லை சின்னதா இருக்கு அப்படின்னாலும் ஓகே. அந்த கண்ணாடியை வச்சுட்டு கண்ணாடிக்கு முன்னாடி ஸோ ஒரு தாம்பலம் மாதிரி பெருசா எடுத்துக்கோங்க. அதுல வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அது செட்டாக தான் நம்ம வைக்கணும். அதுக்கு மேல பூ வச்சிடணும். முக்கனிகளான மா பலா வாழையை வந்து வைக்கணும். வச்சுட்டு ஒரு தேங்காய் ஒன்று வச்சிருங்க. தங்க நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன பவுல்ல கண்ணாடிக்கு முன்னாடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில நாணயங்கள் இருக்கு இல்லை ஒரு நாணயம் இருக்கு அப்படின்னாலும் அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மேல அந்த நாணயத்தை கண்ணாடியிலிருந்து பார்த்தா தெரியற மாதிரி வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். தங்க நாணயம் தான் வைக்கணும் இல்லை தங்கம் தான் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, இருக்கிறவங்க வைக்கலாம். எப்படியும் தங்கம் அப்படின்றது ஒரு செயினாவது கட்டாயம் இருக்கும். செயினோ இல்லை வளையலோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க நகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு தண்ணியில மஞ்சள் போட்டு அதில் நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலில் நினைச்சிட்டு அதை கண்ணாடிக்கு முன்னாடி வைக்கலாம். வெள்ளி நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னா வைக்கலாம். இன்கேஸ் வெள்ளி நாணயங்கள் இல்லை அப்படின்னா நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற காயின்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருப்போம். பூஜை அறையில எப்பயுமே நம்ம வச்சிருப்போம் இல்லையா மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி, அந்த நாணயங்களை கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம வைக்கணும். பணம் அது வந்து பத்து ரூபாய் நோட்டா இருந்தா சரி, ஐநூறு ரூபாய் நோட்டு இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, பணம் வந்துட்டு அதை கண்ணாடிக்கு முன்னாடி வைக்கணும். அதாவது விரிச்ச மாதிரி நம்ம வைக்கணும். வாசனை மிகுந்த பூ இருந்துச்சு அப்படின்னா அதையும் அந்த தாம்பலத்து மேல வச்சுக்கணும். இது வந்து பேசிக்கா வைக்க வேண்டியது. அதுக்கு அதுக்கு மேல வந்துட்டு எக்ஸ்ட்ராவா நீங்க ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அன்னாசி பழம் இல்லை ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன ஃப்ரூட்ஸ் வேணால் வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நெல்லிக்கனி, எலுமிச்சை அந்த தாம்பலத்து மேலே வைக்கணும். ஸோ இதுதான் கண்ணாடிக்கு முன்னாடி வைக்க வேண்டிய பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் வச்சுட்டு கண்ணாடிக்கு நம்ம பூ சாத்திரணும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் நம்ம அழகா அலங்காரம் பண்ணிக்கணும். ஸோ இது இதெல்லாம் வந்துட்டு நம்ம முன்னாடி நாளே ரெடி பண்ண வேண்டிய விஷயங்கள். அடுத்த நாள் காலையில, அதாவது சித்திரை ஒன்று காலையில எப்ப நம்ம எழுந்திருக்கிறோமோ அப்ப எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம போய் கண்ணாடி வழியா இந்த பொருட்களை எல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்கறதுனால என்ன ஒரு சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணாடியில மா பலா வாழை இதை பார்க்கறதுனால வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. பணம், நகை, சில்லறை காசுகள் இதெல்லாம் வந்து கண்ணாடி வழியா பார்க்கும் பொழுது செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் உண்டாகும், சகல ஐஸ்வர்யங்கள் நிலைச்சிருக்கும் அப்படின்றதும் ஐதீகம். இதெல்லாம் கண்ணாடி வழியா பார்த்ததுக்கு அப்புறம் கண்ணாடியில நம்ம முகத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது கண் திருஷ்டி நீங்கும் அப்படின்றதும் ஐதீகம். இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் நம்ம கண்ணாடி வழியா இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த முக்கணிகளை கண்ணாடி வழியா நம்ம பார்க்கிறோம் அப்படின்றதுனாலதான் இதுக்கு பேரு கனி காணுதல் அப்படின்ற பேர் வந்துச்சு. சித்திரை ஒண்ணு அன்னைக்கு எப்படி வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாம். வழிபடுறதுக்கு முன்னாடி வழிபட உகந்த நேரங்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்யறது கூடுதல் பலன்களை நமக்கு அளிக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் பூஜை பண்ணிட்டு மத்தியானமும் படையல் மாதிரி போட்டு பூஜை பண்ணுவாங்க. இன்கேஸ் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்னா அதிகாலை நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள பூஜையை நிறைவு செஞ்சிடணும். அந்த டைமை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ள பூஜை பண்ணலாம். அந்த டைமையும் மிஸ் பண்ணிட்டா ஆப்ஷனலா ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. ஸோ இந்த டைம்லயும் நம்ம பூஜை பண்ணலாம். இது வந்து காலையில பண்ண வேண்டிய பூஜைக்குரிய நேரம். அறுசுவை படைக்கும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மதியம் பன்னெண்டுல இருந்து ஒன்னு முப்பது உள்ள நம்ம படையல் போட்டு அறுசுவைகளை படைச்சு நம்ம வழிபடணும். ஸோ அறுசுவை அப்படின்றது இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு. ஸோ இந்த எல்லா சுவையும் கலந்த ஒரு உணவை நம்ம படையல் மாதிரி போட்டு நைவேத்தியம் பண்ணணும். முக்கியமா இந்த நாளன்னைக்கு செய்ய வேண்டியது மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம். இன்கேஸ் காலையில மட்டும் பூஜை பண்றவங்களா இருந்தா சக்கரை பொங்கல், இந்த மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம் இதை நைவேத்தியமா வச்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணலாம். இன்கேஸ் மதியம் படையல் மாதிரி போட்டு பூஜை பண்றவங்களா இருந்தா வடை பாயசத்தோட அறுசுவை உணவோட மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம் இதெல்லாம் படையல் மாதிரி போட்டு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணலாம். ஸோ எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி விநாயகர் வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அருகம்பில் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம குலதெய்வத்தையும் வழிபடணும். குலதெய்வ போட்டோவையும் நம்ம பக்கத்துல வச்சுக்கணும். குலதெய்வ போட்டோவுக்கும் நம்ம வாசனை மிகுந்த பூக்கள் சாத்திக்கணும். குலதெய்வ விளக்கு ஏத்துற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வ சொம்பு வச்சு அதுக்கு மேல குலதெய்வ விளக்கு கண்டிப்பா நம்ம ஏத்தணும். இந்த நாள் அன்னைக்கு கலசம் ஒண்ணு அமைக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. அதுல உங்களுக்கு நூல் சுத்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா நூல் சுத்திக்கோங்க. இல்ல அப்படின்னாலும் அந்த கழுத்து பகுதியில மட்டும் நூலை சுத்திக்கோங்க. அதுல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள்லாம் அதுல நம்ம போடணும். அதுல மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கிராம்பு. ஸோ அதுக்கு மேல ஒரு தேங்காவை மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதுக்கு மேல பூ வச்சு கலசம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதை மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுக்கணும். ஸோ குலதெய்வ சொம்பும் அதே மாதிரி தான். சொம்புல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு தண்ணியில மஞ்சத்தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இதை சேர்த்து அதுக்கு மேல ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேல நம்ம அகல் விளக்கு ஏத்தணும்.
இந்த நாள் அன்னைக்கு குலதெய்வத்தை நம்ம வழிபட மறந்துடக்கூடாது. குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியமா வச்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணணும். முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு பெண்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஸோ எந்த ஒரு விசேஷ நாட்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை தொடங்குறோம் அப்படின்னா அது முதல் நாள், அதாவது தமிழ் புத்தாண்டு முதல் நாள் அன்னைக்கு தொடங்குறது ரொம்பவே நல்லது. அதுவும் கோயிலுக்கு போய் கடவுளை வழிபட்டுட்டு நம்ம அந்த விஷயத்தை தொடங்கும் பொழுது கூடுதல் பலன்களை நமக்கு அளிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த வருஷம் முழுக்க நம்ம மகிழ்ச்சியோட இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம கோயிலுக்கு கட்டாயம் போகணும். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கு நெய்விளக்கு ஏத்தி வழிபடுறது கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு தானம் பண்றது. உங்களால எத்தனை பேத்துக்கு முடியுதோ அத்தனை பேத்துக்கு சாப்பாடு வாங்கி தரலாம். இன்கேஸ் அப்படி நிறைய பேத்துக்கு பண்ண முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு மூணு பேரு இல்ல ரெண்டு பேர்ல ஒருத்தருக்காவது நம்ம அன்னதானம் பண்றது ரொம்பவே நல்லது. எப்பயுமே இருக்கிறவங்களுக்கு செய்யறதை விட இல்லாதவங்களுக்கு செய்யறது தான் ரொம்பவே நல்லது. அவங்க மனசார நம்மளை வாழ்த்துறது நம்மள நிச்சயம் வாழ வைக்கும். இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்யும் பொழுது அது ஒரு பெரிய விஷயமாவே நினைக்க மாட்டாங்க. சோ இந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன, அந்த பொருட்கள் நம்ம வாங்குறதுனால வருடம் முழுக்க செல்வம் நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சளும் கல்லு உப்பும். இது வந்து ஆல்ரெடி நம்ம வீட்டுல இருக்கும். இருந்தாலுமே ஸ்பெசிஃபிக்கா இந்த நாள் அன்னைக்கு நம்ம கடையில போய் வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அதே மாதிரி நம்ம கட்டாயம் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நவதானியம் வந்து வைக்கணும். கிரகப்பிரவேசம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அஞ்சு பொருட்கள் வைப்போம். அதாவது பச்சரிசி, துவரம்பருப்பு, வெல்லம், புளி, கல்லுப்பு. ஸோ இதை வந்து நம்ம வைப்போம். அதே மாதிரி எந்த ஒரு விசேஷ நாட்களா இருந்தாலும் சரி, இந்த பொருட்களை நம்ம வைக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி வைக்கும் பொழுது அது தட்டுப்பாடு இல்லாம மென்மேலும் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால இந்த பொருட்கள்லாம் வந்து ஒரு சின்ன கிண்ணம், அப்படி இல்லைன்னா பவுல், அப்படி இல்லைன்னா பேப்பர் கப்ல கூட நம்ம வந்து இந்த பொருட்களை எல்லாம் வைக்கலாம். ஸோ அதே மாதிரி நவதானியம் வந்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஸோ நவதானியம் வந்து அதையும் வந்து ஒரு பவுல்ல நம்ம வச்சுக்கலாம். இப்படிதான் நம்ம தமிழ் புத்தாண்டை வரவேற்கணும், வழிபடணும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.